பெரிய காரியங்களை சாதிக்க நம்ம செயல்படுவது மட்டுமல்ல, கனவுகளை காண வேண்டும் மற்றும் திட்டமிடுவது மட்டுமல்ல, அதனை நம்பவும் வேண்டும் என்று பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நாவலாசிரியர் அனடோல் பிரான்ஸ் சொல்லியிருக்காரு. உங்களை பற்றி யார் என்ன நினைக்கிறார்கள் என்று நீங்கள் மாற்ற முடியாது. யாரிடமும் அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் செய்யாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று காட்டுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பதின் ரகசியம் என்னவென்றால், வாழ்க்கையில் நீங்கள் இருக்கும் இடத்தை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் அதனை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதாகும். ஆகையால் உங்கள் நேரத்திற்குண்டான மதிப்பை நீங்கள் உணரும் பொழுது பிறரை பற்றி கவலைப்படுவதை நிறுத்திவிடுங்கள். உங்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும்.